Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு ஒரு லேர்னிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த லேர்னிங் வீடியோவில் அடுத்து வரக்கூடிய லோ ஆர் ஹை நமக்கு எது தேவையோ அதோட டென்டேட்டிவ் டேட், தோராயமான தேதியை நம்ம வந்து கால்குலேட் பண்ண போகிறோம். இப்போ இதுல இருந்து வரக்கூடிய ஒரு ஆன்சர் வந்து எய்தர் அது லோவா இருக்கலாம், இல்லாட்டி அது ஒரு என்ட்ரி டேட்டாவும் இருக்கலாம். எப்படி வேணாலும் வரலாம். மூணே மூணு ஸ்டெப் தான். நான் இதை எடுத்தது TIME CYCLE CONCEPT அப்படிங்கிறது time cycle concept by Michael Jenkins அப்படிங்கிற ஒரு அந்த கான்செப்ட்லேருந்து தான் நான் எடுத்திருக்கிறேன். இதுக்கு நமக்கு வந்து தேவை என்ன அப்படின்னு சொன்னாக்க, ப்ரீவியஸ் டேட்டாவோட ஒரு ஹை ஒரு லோ அதோட டேட்டோட சேர்த்து நமக்கு தேவை. ஸ்கிரிப்டுக்கு அந்த டேட்டோட ஒரு ஹை லோ தேவை. தென் சப்சிக்வெண்ட்டாக அந்த டேட்டாவை வச்சுட்டு ஃபார்முலாவில் அப்ளை பண்ண வேண்டியதான். இப்போ இதை ரெண்டு விதமாக நம்ம பார்க்கணும். இப்போ கூகுள் ஷீட்டில் நம்ம வந்து ப்ரீவியஸ் டேட்டோட ஹை லோ அப்படி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ஃபார்முலா இருக்கும். தென் சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய இவருடைய ஃபார்முலாவை ஒரு மூணே ஸ்டெப்பில் அந்த ஆன்சரை கொண்டு வர்ற மாதிரி நம்ம எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஆல்ரெடி கூகுள் ஷீட்டை வந்து கூகுள் ஃபினான்ஸை வந்து கூகுள் ஷீட்டில் கூகுள் ஃபினான்ஸ் எப்படி லிங்க் பண்ணுறதுங்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இங்கே நம்ம அந்த ஃபார்முலாவை நம்ம படிச்சிருவோம். நம்ம வந்து is equal to போட்டுட்டு கூகுள் ஃபினான்ஸ்ன்னு போட்டுட்டு டபுள் கோலன்ல என்ன சீனு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்கிரிப்ட் நேம் எந்த இடத்துல இருக்கோ, சிம்பிள் நேம் எந்த இடத்துல இருக்கோ அந்த செல்லையும் நம்ம கொடுத்துட்டு ஆல்னு கொடுக்குறோம். டபுள் கோட்ஸ்ல ஆல் கொடுக்குறோம். இந்த இடத்துலலாம் கமா கொடுக்கணும். ஆல் கொடுக்குறோம். ஆல்ங்கிறது என்னன்னாக்க date, open, high, low, volume, close, high, low, close, volume, இந்த எல்லா டேட்டுமே வந்துடும். இந்த கூகுள் ஃபினான்ஸ்ல இந்த மாதிரி டேட்டா கெட் பண்றதுக்கு டேட் ஃபார்மட் வந்து இயர், மந்த், டேட்டுன்னு தனித்தனியாக கொடுத்தா மாத்திரம்தான் அது எடுத்துக்கும். From date, close date, to date கொடுத்துட்டு நமக்கு வீக்லியா வேணுமா டெய்லியா வேணுமா அப்படிங்கிறதையும் நம்ம டபுள் கோட்ஸ்ல கொடுத்துட்டோம்னாக்க நமக்கு வந்து ஓடியாந்துரும். இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். அதுல இருந்து நம்ம வந்து ஹை டேட் வந்து எப்படி கண்டுபிடிக்க போறோம், மேட்ச் இண்டெக்ஸ் அண்ட் மேட்ச் ஃபங்க்ஷனை தான் யூஸ் பண்ண போறோம். அதே மாதிரி லோ டேட்டுக்கும் இண்டெக்ஸ் அண்ட் மேட்ச் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ண போறோம். இப்போ நமக்கு வந்து அந்த டைம் கான்செப்டோடைய ஃபார்முலாவை நம்ம பார்த்துடுறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லோ கண்டுபிடிக்க போறோமா ஹை கண்டுபிடிக்க போறோமான்னு பார்த்துட்டு அந்த வேல்யூவை, லோவா இருந்தால் லோவோட வேல்யூவை டிவைடட் பை 10 அப்படின்னு நம்ம போட்டுருவோம்.
அதில் வரக்கூடிய ஆன்சரை வந்து 30.42, அது 30.42166 அப்படிங்கிறதோட மல்டிபிள் பண்றோம். இது என்ன இந்த 30.42166 அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, 365 நாளை 12 மாசத்தால டிவைட் பண்ணினோம்னா இது கிடைக்கும். இப்போ நமக்கு வீக்லி வேணும் அப்படின்னு சொன்னா 365 நாளை நம்ம வந்து 12ஆல டிவைட் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய வீக்லி. நான் வீக்லிலாம் டெஸ்ட் பண்ணல, மந்த்து போட்டு தான் நான் டெஸ்ட் பண்ணியிருக்கிறேன். மிச்சது நம்ம அப்டேட் பண்ணுவோம். வீக்லி 15 டேஸ் ஃபோர்ட் நைட்டிலாம் வந்துச்சுன்னா நான் டெஸ்ட் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுவோம். இப்போ நமக்கு வந்து இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய ஆன்சரை ஸ்டெப் 1ல வந்திருக்கக்கூடிய ஆன்சரை 30.42166ஆல மல்டிபிள் பண்றோம். தென் சப்சிக்வெண்டா இந்த ஆன்சரை ஸ்டெப் 2ல வந்த ஆன்சரை ப்ரீவியஸ் லோ ஆர் ஹை எது நம்ம பார்க்குறோமோ அந்த டேட்டோட கூட்டிக்கிட்டா போதுமானது. Simple step. இப்போ நம்ம இதை வந்து நம்ம பார்க்கலாம், நம்ம ஒர்க் ஷீட்ல நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஒர்க் ஷீட் கூகுள் ஷீட் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதை எப்படி நான் ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன்னு பார்த்துருவோம். இந்த இடத்துல வந்து சிம்பிள்கான ஒரு காலம், அதுக்கப்புறம் ஃப்ரம் டேட்டு, அந்த ஃபார்மெட் வந்து இயர் மந்த் டேட்டுங்கிற ஃபார்மெட்டில் தான் கொடுக்கணும். தென் டூ டேட்டும் அதே மாதிரி இயர் மந்த்து டேட்டு. இப்போ நம்ம 2025க்கு எடுத்துக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயரோடைய ஹை அண்ட் லோ. இதுக்கப்புறம் நம்ம பண்ணணும் டேட்டா இந்த இடத்துல நம்ம கெட் பண்ண போகிறோம். நம்ம இந்த இடத்துல டேட்டா கெட் பண்ண போகிறோம். அதுக்கான ஃபார்முலாவை நம்ம போட்டு கெட் பண்ண போகிறோம். அதுலேருந்து நம்ம வந்து இண்டெக்ஸ் ஃபங்க்ஷனு, இண்டெக்ஸ் மேட்ச் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி டேட் எடுக்க போகிறோம். மேக்ஸ் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி ஹை எடுத்துக்கணும், ஹை அண்ட் லோவை எடுத்துக்கிறோம். தென் இண்டெக்ஸ் அண்ட் மேட்ச் ஃபங்க்ஷனை போட்டுட்டு இந்த ஹையோட டேட்டும் இந்த லோவோட டேட்டையும் கெட் பண்ணிக்க போகிறோம். கெட் பண்ணிட்டு நமக்கு இந்த சைடு இருக்கக்கூடிய ஃபார்முலாஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்க என்ன பண்றோம், ஃபர்ஸ்ட் வந்து லோ டேட்டு, லோ கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னு சொன்னா இந்த லோவோட ப்ரைஸ் எவ்வளோ வந்திருக்குன்னு பார்க்க போறோம். இது வந்து நம்ம பார்த்துட்டோம். நம்ம வந்து 365 நாள 12ஆல டிவைட் பண்ணா 30 42 166ன்னு வரும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ண போறோம். இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிட்டு வரக்கூடிய ஆன்சர் இங்கே வரும். அதுக்கப்புறம் அந்த ஆன்சரை தூக்கி நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய டேட், இங்க நம்ம வந்து இங்க கண்டுபிடிக்கக்கூடிய லோ டேட்டை நம்ம இங்க கெட் பண்ணிக்குவோம். அந்த டேட்டோட நம்ம போட்டோம்னா இங்க வந்து ப்ரொஜெக்டட் டேட்டு நமக்கு கிடைச்சிரும். இவ்வளவுதான் நமக்கு சிம்பிள் தான். இப்போ நான் வந்து என்ன பண்ணிட்டேன், இதை வந்து சிம்பிள் அண்ட் இயர் மந்த் லோக்கு உண்டான காலம் ஓப்பன் பண்ணிட்டு அதுல இருந்து வரக்கூடிய கன்சாலிடேட்டா date high date high date low அதுக்குண்டான காலத்தை ப்ரொவைட் பண்ணிட்டு இப்போ நான் வந்து கூகுள் ஃபினான்ஸ்ல இருக்கக்கூடிய ஃபார்முலாவை நான் எழுத போறேன். Is equal to Google Finance கூகுள் ஃபினான்ஸ் போட்டுட்டு ஓப்பன் ப்ராக்கெட் வந்துடும். இங்கே டபுள் கோட்ஸ் போட்டு NSCன்னு போடணும். NSC America market போடுறோம்னா அதை பற்றி பிரச்சனை இல்லை. BSE போடுறோம்னாக்க BSE நம்ம போட்டுக்கலாம். NSCன்னு போட்டுட்டு கோலன் போடணும். அந்த is to போடுவோம் இல்லைங்களா, அந்த கோலன் போட்டுட்டு டபுள் ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அண்டு எந்த காலத்தில் நம்ம வந்து சிம்பிள் நேம் போட போகிறோம். இப்போ நான் வந்து சிம்பிள் நேமை வந்து C5ல நான் போடுறேன். ஸோ C5 அப்படின்னு போட்டுட்டு கமா போட்டுட்டு ஒரு டபுள் கோட்ஸ் மேலே ஓப்பன் பண்ணிட்டு ஆல்னாக்க date, open, high, low, close, volume எல்லாமே வரும். போட்டுட்டு இப்போ நம்ம வந்து ஃப்ரம் டேட் கொடுக்கணும். டேட் ஃபங்க்ஷனை கெட் பண்ணுறோம். Date open bracket first year month டேட்டுங்கிற ஃபார்மேட்டில் தான் கொடுக்க முடியும். அதனால நான் இங்கே வந்து 2024ஓட இயர் தான் நான் எடுக்கிறேன். 2024க்கு உண்டான இயர் C7ல இருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு கமா போட்டுட்டு மந்த்து D7ல இருக்கு, E7ல டேட் இருக்கு. அது வரைக்கும் போட்டுட்டு பிராக்கெட் க்ளோஸ் பண்ணிடுறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக ஒரு கமா போட்டுட்டு எகைன் திருப்பி டூ டேட்டுக்கு வந்து டேட் ஃபங்க்ஷனை கெட் பண்ணுறோம். கெட் பண்ணிட்டு ஓப்பன் ப்ராக்கெட், அதே மாதிரி டூ டேட் வந்து அதே மாதிரி தான் இயர், இது வந்து C8ல இருக்கு, அது கமா போட்டுறோம். அதை கிளிக் பண்ணிட்டு கமா போட்டுட்டு D8ல மந்த் இருக்கு, அதையும் நம்ம கிளிக் பண்ணிட்டு கமா போட்டுட்டு E8ல டேட் இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு ப்ராக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்றோம். க்ளோஸ் பண்ணிட்டு நமக்கு வந்து இந்த இடத்துல நம்ம வந்து டபுள் கமா போட்டுட்டு டபுள் கோட்ஸ்ல வீக்லி டெய்லி கொடுக்கலாம். நான் வந்து இந்த இடத்துல வீக்லி தான் நான் கொடுக்க போறேன். ஏன்னா நம்ம ஆனுவலைஸ்டா ஹை அண்ட் லோ வேணும். மந்த்லியில நான் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம வந்து டெய்லி கொடுத்துட்டு அதுல வந்து அந்த டேட்டை நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆனுவலைஸ்டா எடுக்கிறதுனால நான் வீக்லி கொடுக்குறேன். டபுள் கோட்ஸ்ல வீக்லின்னு எழுதுறோம். வீக்லின்னு எழுதி ஒரு டபுள் கோட்ஸை க்ளோஸ் பண்ணிட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணோம்னா இந்த இடத்துல ஓடியாந்துரும். இப்போ நமக்கு இந்த இடத்துல என்ன ஏன் காமிக்குது அப்படின்னு சொன்னா நம்ம இந்த இடத்துல சிம்பிள் ஃபில் பண்ணல. இப்போ நம்ம சிம்பிள் ஃபில் பண்ணிட்டோம்னாக்க ஓடியாந்துரும். இப்போ நம்ம வந்து சின்னமா ஒரு ITC அப்படின்னு போடுவோம். ITCன்னு போட்டோம்னாக்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே லோட் ஆக ஆரம்பிச்சிடும். ஓப்பன் ஹைலோ எல்லாமே வந்துடும். இப்போ நம்ம இது கிடைச்சதுக்கு பிறகு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஹையை தான் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். ஹை அண்ட் லோவை தான் போடணும். ஏன்னா அதுதான் வந்து மினிமம் மேக்சிமம் ஃபங்க்ஷனோட நம்ம நிப்பாட்டுறோம். இப்போ நமக்கு இந்த இடத்துல ஹை வேணும். ஹை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா D15ல இருந்து ஆரம்பிக்குது. D15ல இருந்து ஆரம்பிக்குது. இது டேட்டா வந்து D15ல இருந்து ஆரம்பிக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல மேக்ஸ் ஃபங்க்ஷனை கால் பண்றோம். மேக்ஸ் D15 to D15 to இது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு 50 60 கிட்டக்க இருக்கும். நம்ம சும்மா வந்து நான் வந்து ஒரு தோராயிரமா எத்தனை ரோ சர்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 100ன்னு நான் கொடுக்குறேன். 100ன்னு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாக்க max D15 to D15 to D100 அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். 2 வருஷம் போடணும்னு நினைச்சோம்னா D100ன்னு கூட கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல மேக்சிமம் வந்து 528 2024ல வந்திருக்குன்னு வந்துருச்சு. அதே மாதிரி லோ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னா லோ வந்து நமக்கு இ காலத்துல இருக்கு, 15 காலத்துல இருந்தா டேட்டா ஆரம்பிக்குது. அப்ப இங்க வந்து மினிமம் ஃபங்க்ஷனை கெட் பண்ணிட்டு E15 to E100 நம்ம வந்து எந்த காலத்துல எந்த ரோல இருந்து ஆரம்பிச்சு எந்த ரோ வரைக்கும் முடிச்சிருக்கிறோமோ அதை கன்சிஸ்டண்டா கடைசி வரைக்கும் நம்ம பண்ணிட்டே இருந்துட்டோம்னா எரர் நிறைய வராது. இப்ப லோ வந்து 399.35ன்னு வந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டேட்டை கெட் பண்ண போறோம். இப்ப நம்ம வந்து டேட் வந்து இந்த ஹையோட டேட்டு நம்ம எடுக்க போறோம். அப்படி ஹையோட டேட் எடுக்கிற போது இண்டெக்ஸ் அண்டு மேட்ச் ஃபங்க்ஷனை நம்ம வந்து கெட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து is equal to index வந்து பண்ணிட்டு டேட் காலம் எங்க இருக்கோ அதுதான் நம்ம வந்து இண்டெக்ஸ் நம்ம பண்ண போறோம். ஸோ இப்போ டேட் வந்து பில இருக்கு, B15ல இருந்து B100. நம்ம எல்லாத்துலேயுமே 15 to 100 கொடுக்குறோம். ஸோ டேட் வந்து பி காலத்துல இருக்கு, B15 colon B100, B100 கொடுத்துட்டு கமா போடணும். கமா போட்டுட்டு இப்போ வந்து மேட்ச், இது வந்து டேட்டு கண்டுபிடிக்கிறோம் எந்த வேல்யூவோட அப்படிங்கும்போது மேட்ச் ஃபங்க்ஷனை கெட் பண்றோம். மேட்ச் இப்போ நமக்கு வந்து ஹை வந்து D11ல இருக்கு, இங்க இந்த இது மறைஞ்சிருக்கும். ஹை வந்து D11ல இருக்கு. D11 எந்த காலத்தை ரெஃபர் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க D15 to D100 போட்டுட்டு கமா போட்டுட்டு 0 போட்டுட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்றோம். தென் சப்சிக்வெண்ட்டாக கமா போட்டுட்டு 1 போட்டுட்டு பிராக்கெட்டை க்ளோஸ் பண்ணோம்னாக்க அது வந்து டேட் ஓடியாந்துரும். 27 செப்டம்பர் மாதம் 528 ரூபா 50 பைசா வந்திருக்கு. இப்போ இதே மாதிரியே நமக்கு வந்து நம்ம லோக்கும் போடணும். லோக்கு வந்து லோ வேல்யூ வந்து F11ல இருக்கு. ஸோ இப்போ அதை வந்து பார்க்குறோம். லோவோட ரோ வந்து காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இல இருக்கு. அப்போ E15 to E100, date வந்து B15 to 100. இப்போ அதே இண்டெக்ஸ் மேட்ச் தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இப்போ is equal to index Open bracket B15 colon B100 comma match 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 open bracket F11. ஏன்னா நான் இங்கே F11 எடுத்திருக்கிறதுனால F11. இது வந்து லோ வந்து Eல இருக்கு. அப்போ E15 to E15 to E100, E15 to E100 low கிடைச்சிருது. Comma 0 close bracket comma 1 close bracket போட்டால் நமக்கு இங்கே லோ வந்துடுது. இப்போ நான் வந்து எந்த இடத்துல, இந்த இடத்துல நான் ஆல்ரெடி இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ நமக்கு வந்து தேவையானது என்னன்னாக்கா இந்த இடத்துல லோ வேல்யூ வேணும். அந்த லோ வேல்யூ இங்கே நம்ம எடுத்துக்கிறோம். இங்கே லோ வேல்யூ வேணும். இப்போ is equal to இந்த லோ, ஃபர்ஸ்ட் நம்ம லோ டேட்டா கண்டுபிடிக்கிறோம்னா is equal to இந்த லோவை வந்து is equal to போட்டோம்னா இங்கே வந்து இந்த லோ வேல்யூ 399ன்னு வந்துடுது. இங்கே இதை வந்து 10ஆல் டிவைட் பண்ணுறோம் ப்ரொஜெக்டில். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் 10ஆல் டிவைட் பண்ணுறோம். அப்போ 10ஆல் டிவைட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் லோ வேல்யூவை 10ஆல் டிவைட் பண்ணுறோம். இந்த காலம் டிவைடட் பை 10. இந்த லோ வேல்யூவோட காலம் எனக்கு வந்து J11ல இருக்கு. ஸோ இப்போ டிவைடட் பை 10ன்னு நம்ம போட்டோம். 10ன்னு போட்டோம்னா 399 ரூபா 35 பைசா இருந்த லோ 39 ரூபா 935ன்னு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்னாக்க இந்த மந்த்துக்கு உண்டான அந்த கான்ஸ்டன்ட் வேல்யூ 30.42 166ஓட மல்டிபிள் பண்றோம். மல்டிபிள் பண்ணும்போது 1244ன்னு வந்துருச்சு. இப்ப நமக்கு வந்து என்ன பண்ண போறோம், இந்த 1244ங்கிறத இந்த லோ டேட்டோட நம்ம வந்து கூட்ட போறோம். அப்படி கூட்டணும் அப்படின்னு சொன்னா லோ டேட்டை நம்ம வந்து கெட் பண்ண போறோம். லோ டேட்டை நான் இந்த இடத்துல காப்பி பண்ணிக்கிறேன். லோ டேட்டை இந்த இடத்துல காப்பி பண்ண உடனே அடுத்து வந்து இதோட லோ டேட் வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது 13 ஜூலை 2027 அப்படின்னு நம்ம காட்டுது இந்த இடத்துல. ஏன்னா இந்த இதோட இந்த 1224 இங்க கூட்டணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல என்ன பண்ண போறோம், is equal to இந்த டேட்டு பிளஸ் இந்த 1224ங்கிற இதை போட்டோன்னே நமக்கு அந்த இடத்துல 13 ஜூலை 2027 தான் அடுத்த லோ வரப்போகுது. இல்லாட்டி அதுதான் என்ட்ரி பாயிண்டா இருக்கும், either low or entry point. இப்போ நம்ம வந்து என்ன பண்றோம், ஹைக்கு அதே மாதிரி நெக்ஸ்ட் ஹை எப்போ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஹை வேல்யூவை கெட் பண்ணும். ஸோ இப்போ ஹை வேல்யூவை நான் இங்க இருந்து இருக்கு, நான் இந்த காலத்தில் வச்சுட்டு is equal to போட்டு இந்த ஹை வந்து D11ல இருக்கு, அதை கெட் பண்ணிட்டோம்.
அதுக்கு அடுத்து இங்கே வந்து நமக்கு தேவையானது அந்த ஹையோட டேட்டு. ஸோ இப்போ இங்கே is equal to ஹையோட டேட்டு வந்து C11ல இருக்கு, நான் கெட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இங்கே ஹையோட டேட்டு 27 செப்டம்பர் வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃபார்முலா 10ஆல் டிவைட் பண்ணணும். எது ஹை வேல்யூவோ லோ வேல்யூவோ நம்ம எதை எடுக்கிறோமோ அதை வந்து 10ஆல் டிவைட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து N11ல இருக்கு. இந்த இடத்துல நம்ம கெட் பண்ண டேட்டா டிவைடட் பை 10 நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நமக்கு வந்து இங்கே 10ஆல் டிவைட் பண்ணி வந்துடும். இதுக்கு அடுத்து நம்ம வந்து இந்த மந்த்லி கான்ஸ்டன்ட்டுங்கிறது 30.42 166ஆல் மல்டிபிள் பண்ண போகிறோம். ஸோ இப்போ is equal to நம்ம இந்த காலத்தில் இதை வச்சுட்டு கர்சரை கிளிக் பண்ணிட்டு is equal to போட்டுட்டு இந்த ப்ரொஜெக்டட் அந்த 10ஆல் டிவைட் பண்ண வேல்யூ இன்டு இந்த 30.4200 166 அப்படிங்கிறதால மல்டிபிள் பண்ணுறோம். ஸோ இப்போ இது நமக்கு இந்த கான்ஸ்டன்ட் கிடச்சிருச்சு. இப்போ இந்த வேல்யூவை தூக்கி நம்ம இந்த ஹை டேட்டோட கூட்ட போகிறோம். Is equal நம்ம எந்த இடத்துல ஆன்சர் வேணுமோ அந்த இடத்துல கர்சரை வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம வந்து is equal to போட்டுட்டு இந்த டேட்டு ப்ளஸ் இந்த வேல்யூ போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது அடுத்த ஹை வர்றதுக்கு 21 பிப்ரவரி 2029 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இப்ப அப்படின்னா இப்ப வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கும், இல்லாட்டி ஏதாவது ஒரு ட்ரெண்ட் எடுத்து போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அடுத்தது வந்து இப்ப லோ வரணும். இப்ப ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு லோ வருது 2027. அப்ப 2026ல இருந்து மேலேயும் கீழேயும் இறங்கி ப்ரீவியஸ் ஹையை உடைக்காம கீழே வந்து லோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும், கீழே வந்து கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத எடுத்துக்கலாம். பட் இதை வந்து டென்டேட்டிவ் டேட்டு தான், நான் எல்லா இடத்துலையும் டெஸ்ட் பண்ணலை. நான் இதை எடுத்த உடனே நான் நம்ம மக்களோட ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து டெஸ்ட் பண்ணுவோம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க TATA ஸ்டீல் போடுவோம். TATA ஸ்டீல் போட்ட உடனே நமக்கு வந்து ஹை ப்ரைஸ் வந்து 2024ல வந்து 184ன்னு வச்சிருக்கு. லோ ப்ரைஸ் வந்து 129ன்னு வச்சிருக்கு. ஹை வந்தான டேட்டு 21 ஜூன் 2024, லோவான டேட்டு 25 ஜனவரி 2024. அப்ப இது வந்து அடுத்தது வந்து அடுத்த லோ எந்த டேட்டுக்கு வரும்னா 21 பிப்ரவரி 2025. அவன் அந்த 18 அந்த தேதியை ஒட்டி தான் வந்தான். நம்ம அதையும் செக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஹை எப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போட்டோம்னாக்க ஜனவரி 2026, ஜனவரி 4 2026. இப்போ நம்ம வந்து இதை டெஸ்ட் பண்ணுவோம். இவன் வந்து எப்போ லோ வச்சிருக்கிறான்னு பார்ப்போம். நான் இதை வந்து ஓப்பன் பண்றேன்.
Tata Steel, Tata Steel. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் ஹைட் பண்ணிடுவோம். எல்லாத்தையும் ஹைட் பண்ணிட்டோம். இப்போ இவன் வந்து எப்போ லோ வச்சான்? இங்கே தான் இந்த வருஷம் நான் வீக்லி டைம் ஃப்ரேமில் தான் வச்சிருக்கிறேன். இப்போ இவன் லோ வச்ச டேட்டு பார்த்தோம்னாக்க 13 ஜனவரி லோ வச்சிருக்கிறான். இவன் 13 ஜனவரி கிட்டக்க லோ வச்சிருக்கிறான். அது 13 ஜனவரியில வச்ச லோ 122. அதுலேருந்து பிப்ரவரி மாதம் வரக்கூடிய பிப்ரவரி 21, பிப்ரவரி 21க்கு அங்கே தான் பிரேக் அவுட் கொடுத்து ஏற ஆரம்பிக்கிறான். இந்த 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 இயர் தான் பிப்ரவரி 21க்கு இங்கே பிரேக் அவுட் கொடுத்து ஏற ஆரம்பிக்கிறான். ஸோ இப்போ எய்தர் இது லோ டேட்டை காமிக்குது, இல்லாட்டி நெக்ஸ்ட் பிரேக் அவுட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய டேட்டை காமிக்குதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இது வந்து இருக்கு. இதே இது 2023ன்னு போட்டு பார்ப்போம். அப்படின்னா 2024ல வந்த ஆன்சர் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணோம்னா அது எந்த இதுல இருந்து கூட வரலாம். அது அது 2024க்கே காட்டணும்னு அவசரம் இல்லை. இப்ப 2023க்கு நான் டேட்டாவை எடுத்துட்டேன், ஹை அண்ட் லோ. இப்ப ஜனவரி 27ஆம் தேதி அன்னைக்கு ஒரு லோ காட்டணும். அதுக்கு அடுத்து ஹைங்கிறது மார்ச் மாசம் 3ஆம் தேதி தான். இப்ப முதல்ல ஜனவரி 27ஆம் தேதி லோ காட்டியிருக்கான்னு பார்ப்போம். இது நான் வந்து வீக்லி வச்சிருக்கிறேன். வீக்லி வச்சிருக்கிறேன்னாக்க ஜனவரி 13ஆம் தேதி வீக் ஆரம்பிச்ச டேட்டை தான் காட்டும். இப்போ இதை நம்ம டெய்லி கண்டக்ட் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா எக்ஸாக்டா நமக்கு கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி தான் பார்த்தோமே, அது ஜனவரி மாசத்துக்கு இங்கே தான் லோ வச்சிருக்கா, ஜனவரி 13ஆம் தேதி லோ வச்சிருக்கு. ஆனா நமக்கு வந்தது வந்து 27ன்னு காட்டியிருக்கு. அந்த ஒரு 10 நாள் எரர், அந்த ஒரு 10 நாள் எரர் அப்படிதான் நம்ம பார்க்குறோம். இப்போ இதை மாதிரியான வாய்ப்பு இருக்கு. அதனால தகவல் நமக்கு பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.